கண்ணியமானவர்களே, நீயத் வைத்தால் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களினுடைய வாழ்வில் ஒரு மனிதனுக்கு நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு ப பதிவானது ரொம்பவும் பவர்ஃபுல்லான சூப்பரான ஒரு பதிவு. எந்த அளவிற்கு ஒரு சூப்பரான ஒன்று அப்படின்னா, யார் பண கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ, யார் பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறாங்களோ, யார் தன்னுடைய ஆசைகள் தன்னுடைய தேவைகள் இத்தனை நாட்களாக அல்லாஹ்விடத்தில் கேட்டும் நிறைவேற்றப்படவில்லையே அப்படிங்கிற ஒரு மனக்கவலையில் இருக்கிறாங்களோ, இன்னும் யார் சொந்தமாக வீடு இல்லாமல் இருக்கிறாங்களோ, இப்படி யாரெல்லாம் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பதிவு தான். இன்னும் எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னா, அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களினுடைய வாழ்வில் நடந்த மிகவும் அற்புதமான ஒரு செயல். எந்த அளவிற்கு அப்படின்னா, அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், ஃபிக்கு கலை வல்லுனர், ஃபிக்கு சட்டங்கள் எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞர். அன்றைய காலகட்டத்தில் ஒரு பழக்கம் என்னென்னா, மிக பெரும் பெரும் அறிஞர்கள், இன்னும் கல்விமான்கள், இன்னும் நிறைய திற திறமையுடையவர்கள், குர்ஆனை மனம் செய்தவர்கள், இப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த விதமான ஆடம்பரமும் இருக்காது, எந்த விதமான பில்டப்பும் இருக்காது. ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க ஒரு ஊருக்கு பயணம் செய்கிறாங்க. பயணம் செய்து மஸ்ஜிதில் போகலாம் அப்படின்னு மஸ்ஜிதுக்கு போகிறாங்க, பள்ளிவாசலுக்கு. அந்த பள்ளிவாசலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய இமாமும் அல்ல, இன்னும் பாங் சொல்லக்கூடிய மோதினாரும் இல்லை, பள்ளிவாசலும் பூட்டப்பட்டு இருக்கின்றது. இதை பார்த்துட்டு அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி என்ன பண்ணிடுறாங்க, ஒரு ஹோட்டல்களில் ஹோட்டலில் போய் உட்கார்றாங்க. சாப்பாடு விற்கக்கூடிய ஒரு கடையில் போய் உட்கார்றாங்க. அந்த கடையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு மாஸ்டர் தோசை சுடுறாரு. எப்படின்னா, அஹ்மது ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களே ஆச்சரியமாயிட்டாங்க. எப்படிப்பட்ட ஒன்றுனா, அந்த ஒரு மனிதர் மாவை எடுக்கும்போது அல்ஹம்துலில்லா அப்படிங்கிறாரு. கல்லில் மாவை ஊற்றிய பிறகு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் தோசையை எடுக்கும்போது, கரண்டியால் எடுக்கும்போது அஸ்தக்ஃபிருல்லா அப்படிங்கிறார். இப்படி அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ்வையும் ரசூலையும் இணைச்சிக்கிறார். இன்னும் அல்லாஹினுடைய பெயர்களை கொண்டு தான் அவரினுடைய செயல் அனைத்துமே இருக்குது. என்ன செஞ்சாலும், இப்போ தண்ணி தெளிக்கிறார் அப்படின்னா அல்லாஹ் அக்பர், மாவு ஊத்துறார் அப்படின்னா அல்ஹம்துலில்லா, இப்படி ஒவ்வொரு செயல்லையுமே திக்ரு இருக்குது. இதை பார்த்து அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஆடி போயிட்டாங்க, ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. யாருப்பா இவர், என்ன செய்தாலும் அல்லாஹ்வே இணைத்து கொள்கிறாரே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தில் பார்க்குறாங்க. அந்த ஒரு மனிதரிடத்துல பேசுகிறாங்க அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அப்போ அந்த ஒரு மனிதர் யார், நீங்கள் எந்த ஊர், எப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கடைசியாக அந்த மனிதரிடத்துல ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நீ உன்னுடைய செயல்கள் எல்லாவற்றிலையுமே நீ அல்லாஹ்வை இணைச்சு கொள்றியே, அப்போ நீ அல்லாஹ்விடத்துல துவா கேட்ட அப்படின்னா உன்னுடைய துவாவை அல்லாஹ் மறுக்கவே மாட்டானே, நீ என்ன கேட்குறியோ அதெல்லாம் அல்லாஹ் கொடுத்துருப்பானே அப்படின்னு அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட. அந்த மனிதர் என்ன சொல்கிறாரு, ஆஹா அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அல்லாஹ் தாலா எனக்கு தேவைப்படக்கூடிய எல்லாத்தையுமே கொடுத்துட்டான், எனக்கு தேவை இல்லாமல் எதுவுமே கிடையாது, எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துட்டான், ஒன்றே ஒன்றை தவிர. நான் நீண்ட நாளாக அந்த துவாவை கேட்குறேன், அல்லாஹ் அந்த துவாவை எனக்கு கபூலே ஆக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மனிதரிடத்துல சொல்கிறாங்க. அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு ஒரே ஆச்சரியம், என்னப்பா இப்படி உன்னுடைய செயல்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் என்னுடைய பேரை இணைச்சு கொள்கிற, அல்லாஹ் உன்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படிங்கிற, அப்படி என்னப்பா நீ அல்லாட்ட துவா கேட்ட அப்படின்னு அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்குறாங்க. அந்த ஒரு மனிதர் சொல்கிறாரு, எங்களுடைய ஊர்களில் எங்களுக்கு ஊர்களில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லுனர், அவர் ஃபிக்ஹ் கலை வல்லுனர், இன்னும் மிகப்பெரிய அறிஞர், அவருடைய பெயர் அஹ்மது இப்னு ஹம்பல் அப்படிங்கிற ஒரு மனிதர், ஒரு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. அவர்களை மௌத்தாவதற்குள் நான் பார்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட ரொம்ப நாளாக கேட்குறேன், அல்லாஹு தாலா அந்த துவாவை கபூலே ஆக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுந்து நின்று அவர் கையில் சலாம் சொல்லி முசாபஹா செய்து, நீ இத்தனை நாட்களாக அல்லாட்ட துவா கேட்டல்ல, உன்னுடைய துவாவை அல்லாஹு தாலா கபூல் ஆக்கிட்டான்ப்பா, உன்னுடைய துவாவை அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் அந்த அஹ்மது இப்னு ஹம்பல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கு ஒரே ஷாக்கிங். யாருக்கு? அந்த மாஸ்டருக்கு. அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி அவரை சலாம் கொடுத்து அவருக்கு மான க அந்த கட்டி பிடிப்பாங்கல்ல அது போன்று செய்து அவர்கிட்ட உணவுகள் கொடுத்து அப்புறம் வழி அனுப்பி விடுறாங்க. இதிலிருந்து நாம் விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோமோ அது எல்லாத்துலேயுமே அல்லாஹினுடைய பெயரை இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்ம துவா கேட்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நாம் நினைத்தாலே நீயத்து வச்சாலே அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றிடுவான். நம்ம எப்படியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு செயல் செய்வோம். இப்போ வாகனம் ஓட்டுறவங்க ஆண்களாக இருந்தால் வாகனம் ஓட்டுவாங்க, ஏதாவது வேறு ஏதாவது வேலை பார்ப்பாங்க. பெண்களாக இருந்தால் வீட்டில் சமைப்பாங்க, இன்னும் வேறு ஏதாவது செயல்கள் செய்வாங்க. இப்படி நம்ம செய்யக்கூடிய நேரங்களில் நம்ம செயல்களில் அல்லாஹ்வினுடைய பெயர்களை இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னா, உதாரணத்திற்கு பெண்கள் சோறு ஆக்குவதற்காக வேண்டி போகிறாங்க அப்படின்னா அரிசியை போடும்போது பிஸ்மில்லா அப்படின்னு போடுவாங்க. எல்லா வீடுகள்லையும் அது போன்ற வழக்கம் இருக்குது. இன்னும் வேறு இது பாத்திரம் கழுவும் போது அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் அக்பர், இப்படி நம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹினுடைய பெயரை இணைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அல்லாஹ் இடத்துல துவா கேட்கவே தேவையில்லை. நம்ம நீயத்து வச்சாலே அதை அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். ஆக கண்ணியமானவர்களே, நீண்ட நாளாக தேவை நிறைவேறலை, நீண்ட நாளாக கடன் பிரச்சனை இருக்குது, நீண்ட நாளாக ரிசுக்கின் தட்டுப்பாடு இருக்குது, நீண்ட நாளாக நீண்ட நாளாக என்னுடைய துஆ கபூலாக்கப்படலை, நீண்ட நாளாக எனக்கு சோதனையாகவே இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நாம் சொல்லி அப் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களினுடைய வாழ்வில் அந்த ஒரு மனிதன் செய்ததை போன்று நாமும் செய்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்மினுடைய அனைத்து துஆக்களையும் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி விடுவான். இன்னும் யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் தேவைகளையும் துஆக்களையும் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னா நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் உங்களினுடைய தேவைகள், உங்களினுடைய ஹாஜத்துகள், உங்களினுடைய துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.